வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஏப்ரல் ஐந்து இன்று எண்ண அலைகள் பற்றி பேசுகிறார் தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில். எண்ண அலைகள் என்பது அதிசக்தி வாய்ந்த அணுகுண்டுவும் அதுவேதான். ஆயிரம் கிலோவாட் மின்சாரம் தயாரித்து தந்து உதவும் அணு உலையும் அதுவேதான். ஆனால் பாருங்கள், இந்த மக்கள் இந்த உலகத்தில் எல்லோரும் அதனை அணுகுண்டாகவே பயன்படுத்தி வருகிறார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய செய்தி. அந்த வகையிலே எப்போதும் யார் மீதும் பகை வஞ்சம் என்று பொல்லாத எண்ணத்தோடே அலைகின்றனர் மக்கள். ஏன் இப்படி என்று கேட்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். தனது தேவை என்று ஒரு குறுகிய எண்ணத்தோடே எப்பொழுதும் இருப்பதனால்தான் எப்பொழுதும் யார் மீதும் பொல்லாத எண்ண அலைகளையே பரப்பி வருவதாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதற்படி இல்லாமல் எப்பொழுதும் எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்று அறியேன் பராபரமே என்ற தாயுமானவரின் கூற்று ஒப்ப எப்போதும் எல்லோருக்கும் நல்லதையே நினைப்பது என்று மக்கள் நினைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எண்ண அலைகள் என்பது இந்த இயற்கையின் ஒரு அங்கம். அதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனின் எண்ணமும் இந்த உலகத்தில் வான்காந்தத்திலே பரவி அதனுடைய தாக்கத்தை சக மனிதர்களிடத்திலே இயற்கை இடத்திலே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை மக்கள் உணர வேண்டும் என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். அந்த வகையிலே எல்லோரும் எப்பொழுதும் எல்லோருக்கும் ஒத்தும் உதவியுமாக எல்லோருக்கும் நல்ல எண்ணத்தை நல்ல செயல்களை செய்வதன் மூலமாக எப்பொழுதும் யாருக்கும் நன்மையே செய்வது என்ற ஒரு நோக்கத்தையே மக்கள் கொண்டிருந்தால் நாளடைவில் இந்த மனித குலத்தில் சிக்கல்களும் துன்பங்களும் துன்பங்களும் இல்லாமல் போகும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிற அந்த செய்தியினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.